தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை பட்டியலில் வெளியேற்ற வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சி சார்பில் பொதுக்கூட்டம் சீமான் பங்கேற்பு. தேனியில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை பட்டியலில் வெளியேற்ற வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சி சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சாட்டை முருகன், ஹுமாயூன் உள்பட பலர் கலந்து கொண்டு பேசினார். இறுதியில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசினார்.
நகராம காடுகளை திருத்தி விவசாயம் ஒண்ணு கொண்டு வந்தது. அதாவது நாகரிகம், சிவிலைசேஷன் அப்படிங்கறத ஒண்ணு கொண்டு வந்ததே இந்த வந்து வேளாளர் சமூகம் தான். இதை மறுக்கவே முடியாது. இந்த சிவில்
செருப்ப கலத்தி அடிப்பேன். நீ கொடுக்க வேண்டியது இட ஒதுக்கீடு அல்ல, இட பங்கீடு. எது? தமிழனா பிறந்த எனக்கு பெற வேண்டியது இட பங்கீடு. இங்க எவனை இட ஒதுக்கீடுன்னு சொல்வதே முதல்ல தப்பான வார்த்தை. தமிழ் குடிகள் எத்தனை பேர் இருக்கோம்? எல்லாரையும் எங்க அண்ணன் சொல்றாரு, சாதிவாரி கணக்கெடுப்பு. சாதி எதுக்கு? சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் யார் யார் எவ்வளவு பேர் இருக்கான்னு எடுத்தோம்னா பங்கீடு கொடுத்து
நம்முடைய முப்பாட்டன் முருகன் கோயில் ஆகட்டும், இன்னைக்கும் பாரி ஆண்ட கோபிச்செட்டிப்பாளையத்திற்குரிய பாரியூர் அந்த கொண்டத்து காளியம்மன் கோயிலில் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு தான் முதல் சிறப்பு கொடுக்கிறாங்க. ஏன் ஏன் என்று தெரியுமா? ஸ்டாலின் அவர்களை உங்களுக்கு தெரியுமா?
அடிப்படையில இல்ல பொருளாதாரத்தின் அடிப்படையில கொடுக்கலாம். இல்ல அக்கா சொன்ன மாதிரி கணக்கெடுப்பு, குடிகளின் கணக்கெடுப்பை எடுத்தாலே
வரலாற்று நிகழ்வாக எங்களை பட்டியலை விட்டு வெளியேற்ற குரல் கொடுப்பதை உலகம் முழுவதும் வாழும்
தேனி மண்ணிலே நடந்து கொண்டிருக்கிற உரிமை மீட்பு பொதுக்கூட்டத்திலே இன உணர்வோடும் மான உணர்வோடும் பேரெழுச்சியாக பங்கேற்றிருக்கிற என் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழ்கிற என் தாய் தமிழ் உறவுகள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். பட்டியலிலிருந்து வெளியேற்றுவதென்பது பட்டியல் வெளியேற்றமே பழந்தமிழர் விடுதலை என்ற முழக்கத்தை முன்வைத்து இந்த கூட்டத்தை நாம் தமிழர் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. தமிழ் தேசிய இனத்தின் விடுதலை, அதற்கு விலை தலையே ஆனாலும் கொடுப்பேன் என்று களத்திலே நின்ற, தான் வீழ்ந்தாலும் தமிழ் சமூகம் வாழ வேண்டும், தான் செத்தாலும் சரி தமிழினம் வாழ வேண்டும் என்ற பெருங்கனவோடு களத்திலே நின்ற மாபெரும் புரட்சியாளன் பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்கள் தான். தமிழன் எவனும் தாழ்ந்தவன் இல்லை. காரணம், தமிழ் பெருங்குடியில் பிறந்ததனாலேயே தமிழன் பெருமைக்குரியவன். எங்கள் புரட்சி பாவலன் பாவேந்தன் பாடியது போல நாங்கள் பெருமைக்குரியவர்கள். உலகில் முதல் மொழி தமிழ், முதல் மாந்தன் தமிழன். புதிதாக வருகிற அயலாருக்கு அன்போடு உணவளிப்பதே விருந்தோம்பல். இந்த உணவை விளைய வைத்து, உணவுப் பொருட்களை விளைய வைத்து தலைமுறை தலைமுறையாக எல்லோரையும் பேணி பண்பாட்டோடு வாழ்கிற குடியே உழவர் குடி, வேளாளர் குடி, வேளாண் குடி. அந்த வேளாளன் தான் தேவேந்திர வேளாளன் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் தமிழும் தமிழனும் தாழ்வதை எந்த தமிழ் மகன் தாங்குவான், பொறுப்பான்? இதுதான் என் முன்னால் அமர்ந்திருக்கிற என் உடன் பிறந்தார்களுக்கு உங்கள் அண்ணன் எழுப்புகிற கேள்வி, உங்கள் மகன் முன்வைக்கிற கேள்வி. ஒரு தாயின் பிள்ளைகளில் எந்த பிள்ளை உயர்ந்தது, தாழ்ந்தது? யாரிடத்தில் பதில் இருக்கிறது? அந்த தாய் எங்கள் தமிழ் தாய். அவள் பிள்ளைகளில் உயர்ந்தவனவன், தாழ்ந்தவனவன் யார்? அறிவார்ந்த தமிழ் சமூக சொந்தங்களே, என்னரும் தம்பி தங்கைகளே, உலகத்திலே உயர்ந்த குடி ஒன்றென்றால் அது உழைத்து உழைத்து விதைத்து அறுத்து உலகிற்கு சோறிடுகிற உழவர் குடிதான் உலகத்திலே உயர்ந்த குடி. ஒரு போராட்டத்தை தொட்டால் வெற்றி பெறாமல் விட்டதில்லை. செய். என் முன்னால் அமர்ந்திருக்கிற என் இனமான சொந்தங்களே, நமக்கு இருக்கிறது இரண்டே வாய்ப்புதான். ஒன்று, அதிகாரமற்ற எளிய பிள்ளைகள் நாம். நாம் கொடுத்த அதிகாரத்தை வைத்து ஆட்சி செய்பவர்களிடத்திலே அழுத்தமான உறுதியான கோரிக்கை வைத்து போராடுகிறோம். பட்டியல் பிரிவிலிருந்து எங்களை வெளியேற்று.
இது ஒரு வாய்ப்பு. இல்லை என்றால் நாங்கள் அதிகாரத்தை கைப்பற்றி வெளியேற்றுவோம். நாங்கள் வெளியேறுவோம். இதை தவிர இரண்டு வாய்ப்பு தான் எங்களுக்கு முன்பு இருக்கிறது. இப்போது எம்மிடத்திலே அதிகாரம் இல்லை, உங்களிடத்திலே கோரிக்கை வைக்கிறோம். நாளை அதிகாரம் வரும், எமக்கு விடுதலை வரும். என் நிமிர்வு, தன் நிமிர்வு, அதுவே தமிழ் பேரினத்தின்.